Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் வந்து உங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. ஸோ இதுக்கப்புறம் நம்ம போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக தீபாவளி முடிக்கிற வரைக்குமே வந்து உங்களுக்கும் பிஸ்னஸ் ஐடியா, அதுக்கப்புறம் உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான ஐடியா. நான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன், செம்ம சப்போர்ட்டு, நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருந்தீங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஃபீல்டில் இருக்கிறவங்களே நிறைய பேர் லைசன்ஸ்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு நம்ம எடுத்தும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரியும், நம்மக்கிட்ட ஹெர்பல் சோப்ஸ் வந்து நிறைய எக்கச்சக்கமாக உங்களுக்கு சாம்பிள் கட்டுற இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹெர்பல் சோப்பு நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது ஆர்டர் வந்துட்டு தான் இருக்கு. பட் ஷாம்புவும் நம்மகிட்ட இருக்கு. ஸோ நம்ம புதுசாக வந்து நிறைய பேத்துக்கு ஷாம்பு இருக்கா இல்லையான்னு தெரியல இல்லையா? ஸோ ஷாம்புமே நம்மகிட்ட இருக்கு. இது ஒரு பிஸ்னஸாக ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பிஸ்னஸ் கிளாஸ், அதாவது இந்த shampoo kit class first start பண்ணுங்க. இதோட ஃபீஸு, மெட்டீரியல் ஃபுல்லாகவே நீங்கள் எதுவுமே கடையில் வாங்க வேண்டாம். ஃபுல் கிட்டு கொடுத்துருவேன், 999, சரிங்களா? கிளாஸ் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவேன், வீடியோ சென்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் ஷாம்பு கிட்டு ஃபுல்லாகவே கொடுத்துருவேன். அதில் வந்து கலர் இருக்கும், ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்கும். அந்த கிட்டில் வந்துட்டு பேர்ல் டைப்பில் இருக்கும். இல்லைக்கா எனக்கு வந்து பேர்ல் டைப், அது வந்து கிளிசரிங் டைப்பில் தான் நான் கொடுக்குற கிட்டு வரும். இல்லை எனக்கு பேர்ல் டைப்பில் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா பேர்ல் பவுடருமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்து அனுப்புவேன். அதுக்கு எந்த விதமான அமௌண்ட்டுமே கிடையாது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறோம். சோப்லன்னு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா 1000 ருபீஸ் கிளாஸுக்கு தேவை. அப்புறம் மெட்டீரியல் அது இதுன்னு ஒரு 1500 700க்கு வாங்கணும். பட் ஷாம்பு கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஃபீஸும் கிடையாது. ஷாம்பு கிட்டு மட்டும் தான் வாங்க போகிறீங்க, கொரியர் சார்ஜும் கிடையாது. பட் இந்த ஷாம்பு கிட்டை வச்சு நீங்கள் 3லேருந்து 3.5 லிட்டர் ஷாம்பு தாராளமாக சேல் பண்ணலாம். ஒரு 100 ml 90 rupees 80 rupees sale பண்ணால் கூட 2400 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு இதில் லாபம் வரும். ஸோ இது மட்டும்தான் அப்படின்னா இந்த பாட்டில்ஸ் தனியாக வேணும்னாலும் நீங்கள் எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நிறைய இன்வெஸ்ட் பண்ண முடியல, பட் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல. ஆனால் என்கிட்ட ஒரு 10-15 பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து என்னால் சேல் பண்ண முடியும். ஒரு இனிஷியலாக கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுங்கிறவங்களுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் ஐடியா இருக்காது. பாதி லாபம்னா பரவாயில்ல, முக்கால்வாசி லாபம் இருக்குது. இது யார் வேணால் செய்யலாம். நான் படிக்கலை, அதுக்கப்புறம் எனக்கு வயசாயிடுச்சு, நான் ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன், கண்ணை மூடிட்டு செய்யலான்னு சொன்னப்போ சொல்லக்கூடாது. ஒரு பிளைண்டு வந்து நம்மக்கிட்ட சோப் மேக்கிங் கிளாஸ் முடிச்சிருந்தாங்க, ஷாம்பு மேக்கிங் கிளாஸ் முடிச்சிருந்தாங்க. நான் அந்த வார்த்தை சொன்னது வந்து அவங்களுக்கு அப்படி இருந்தது. பட் இப்போ அவங்க சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க, கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க. ஸோ உங்களுக்கும் அதான் சொல்லுவேன். ஸோ வயசாயிடுச்சு அது முக்கியம் கிடையாது, படிக்க தெரியல முக்கியம் தெரியல, சமைப்பீங்களா, நல்லா சமைப்பீங்களா, அவங்க எல்லாருமே ஷாம்பு கிளாஸ். ஏன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு வெயிட் மிஷின் வாங்க வேண்டாம், இது அது எதுவுமே வாங்க வேண்டாம், ஃபுல் கிட்டே கொடுத்துட்றேன். அதை வச்சு நீங்கள் 3.5 லிட்டர், 3லேருந்து 3.5 லிட்டர் ஷாம்பு சூப்பராக பண்ணிடலாம். அது என்னென்ன, அது எவ்வளோ மெஷர்மெண்ட்டு, அது கூட எப்படி நம்ம சேர்க்கணுங்கிற ஃபுல் டீட்டெயில் வீடியோவும் கொடுத்துருவேன், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு பிஸ்னஸுங்கிறது கண்டிப்பாக பெண்கள் வந்து எல்லாருமே சம்பாதிக்கணும். பெண்களுக்கு பிஸ்னஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நம்மளால தான் எந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாலும் அதை சேல்ஸாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது வேர்ல்டு வைடு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எதை லான்ச் பண்ணுறதுனாலும் நம்மக்கிட்ட தான் லான்ச் பண்ண வைப்பாங்க, நம்மளை தான் மார்க்கெட்டிங்க்கும் வைப்பாங்க. ஏன்னா நம்மளால் கண்டிப்பாக முடியும். அது யாரோ சொல்கிறதுக்கு நான் சொல்கிறேன், நம்மளால் கண்டிப்பாக எந்த பொருளை கொடுத்தாலும் விற்க முடியுங்கிற திறமை நம்மக்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு இனிஷியலாக ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும். யாருமே இந்த ஐடியா கொடுத்துருக்க மாட்டாங்க, யாருமே இப்படி சொல்லியும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் சொல்லியும் கொடுக்குறேன், ப்ராடக்ட்டும் தரேன், இதை எப்படி செய்யணும் எப்படி மார்க்கெட் பண்ணணுங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி தர போகிறேன். இதுலேயே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்ணை மூடிட்டு ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில, 1000 வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன், மைண்டு கொண்டு வர மாட்டேங்குது, வீடியோ பார்க்குறது மட்டும் ஆர்வமாக இருக்குது. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் படுத்துக்கிட்டு ஷார்ட்ஸை பார்த்துட்டு இருக்கேன், ரீல்ஸை பார்த்துட்டு இருக்கேன், என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல, என்னால் ப்ரெசன்டபுளாக இருக்க முடியல, அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனில் கொடுத்துருக்கும் நான் நம்புகிறேன். இப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் தான் எதுவுமே கஷ்டம். அதை தொட்டுட்டோம், அதை ரீச் பண்ணிட்டோம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, தோணிடுச்சா டக்குன்னு மேலே தெரிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணுறது அடுத்த பட்சம், ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு கான்வர்சேஷன் பண்ணுங்கள். அதுலேயே உங்களுக்கு 50% டவுட்டுமே கிளியர் ஆகிடும். இது உண்மை தானா, இப்படி லாபம் வருமா, ஷாம்பு இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரியான எல்லா டவுட்டுமே நீங்கள் என்கிட்ட பேசுகிறப்ப நீங்கள் கிளியர் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கிட்டு வாங்கி யூஸ் பண்ணி சூப்பராக சேல் பண்ணலாங்க. உங்கள் கடையிலையோ, உங்களுக்கு வீட்டு தெரிஞ்சவங்களோ, டியூஷன் எடுக்கிறீங்களோ, இல்லை பேங்க்குக்கு டீச்சர்ஸ், என்ன ஃபீல்டில் இருந்தாலும் சரி, இல்லை நான் ஹோம் மேக்கர் வீட்டில் தான் இருக்கேன், ஓகே, பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட எப்படி இருந்தாலும் வாய் பக்கம் போய்வீங்க, வாய் பேசிகிட்டு இருப்பீங்களே, அவங்கக்கிட்ட நான் ஷாம்பு செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் தாராளமாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயும் ஃபேமிலிக்குள்ளேயும் சூப்பராக சேல் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப வாங்க போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு 999 ரூபாய்க்கு வாங்க போகிறீங்க. 3.5 லிட்டர் ஷாம்பு கிடைக்க போகுது. இது அன்றாடம் தேவைப்படக்கூடிய விஷயம்தான், நஷ்டமும் உங்களுக்கு ஆக போகிறது கிடையாது. இப்படி நீங்கள் செஞ்சு சேல் பண்ணி நீங்களும் ஓன் யூஸ் பண்ணுறதுனால சேவிங்ஸுங்கிற ஒரு விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். ஷேஷெல்லாம் வாங்கிட்டு இருப்பீங்க, ஒவ்வொரு ரூபாய் ஷாம்புவாக வாங்கினா கூட உங்களுக்கு வந்து சிக்கனம் தான். இந்த ஷாம்பு நீங்கள் கற்றுக்கிறது ஓன் யூஸ்க்கும் நல்லது, சேல்ஸாக கொண்டு போகிறதுக்குமே ரொம்ப நல்ல பிஸ்னஸ் தான். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு என்ன பண்ணுறது தெரியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும், இவ்வளோண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட பிஸ்னஸில் நம்மளோட ப்ராடக்ட்டை பற்றி சொல்லாமல் எப்படி? ஸோ நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பேன் குறையுமா அப்படின்னா நல்லாவே குறையும். சரிங்களா? ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கிறப்போ இந்த ஒரு பாட்டில் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக நல்லாவே குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அரிப்பாக இருக்குது, அது டேண்ட்ரஃப் இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய ஷாம்பு வந்து கத்தாழை ஷாம்பு. இதில் கத்தாழை மட்டும் கிடையாது, வேப்பிலை இருக்குது, கத்தாழை இருக்குது, துளசி இருக்குது, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொடுதலை, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதில் போட்டு, அதாவது இதில் போடலை, இதை செஞ்ச தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, இப்போவே தெரியுது பார்த்தீங்களா, நான் சொல்லிடுறேன் பார்த்தீங்களா ஒரு விஷயத்த. ஸோ அந்த இதை செஞ்சு மேக் பண்ண தண்ணியில் எல்லாமே போட்டு கொதிக்க வச்சு தான் இதை பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ரிசல்ட் சூப்பராக இருக்குது.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ ஷாம்பு. செம்பருத்தி மட்டும் போடாமல் செம்பருத்தி, செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், வெந்தயம், சாஃப்ட்னஸ் என்னென்ன கொடுக்குமோ அது எல்லாமே இந்த ஷாம்பு செம்பருத்தி ஷாம்பு வந்து உங்களுக்கு ஒரு முடியை வந்து நல்லாவே சாஃப்டன் பண்ணும், ஹேர் க்ரோத்துமே இருக்கும். ஸோ ஹேர் க்ரோத்துக்கு தான் நான் ஷாம்பு போடுறேன். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த சின்ன வெங்காய ஷாம்பு வந்து ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை இந்த சின்ன வெங்காய ஷாம்புவும் இந்த ஹெர்பல் ஷாம்புவும். சாஃப்ட்னஸ்க்காக போடுறேன் அப்படின்னா இந்த செம்பருத்தி ஷாம்பு. இது மூணுமே பார்த்தீங்கன்னா 600 ml வருது. தெரியுதுங்களா? 3 ஃப்ளேவர் ஷாம்பு. எனக்கு இல்லை, எனக்கு மூணுமே ஒரே ஃப்ளேவராக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 600 ml வருது. ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். கொரியர் சார்ஜ் கிடையாது. நான் எப்போதுமே நான் ஆசைப்படுவேன், நான் ஃபஸ்ட்டு ஊ போட்டுட்டு நம்ம அன்றைக்கி ஆர்டர் எழுதுறோன்னா அந்த நோட்டு ஃபுல்லாக ஆர்டர் வரும்னு. பட் இன்னைக்கு கொடுக்குற இந்த ஆஃபரில் கண்டிப்பாக அப்படி ஒரு ஆர்டர் நீங்கள் கொடுப்பீங்கிற நம்பிக்கையில் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஸோ அதாவது 3 ஷாம்பு, 3 ஃப்ளேவர் ஷாம்பு, ஒவ்வொன்றுமே 200 கிராம், மொத்தமாக 600 கிராம் ஷாம்பு, கொரியர் சார்ஜ் இல்லாமல் ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு நீங்கள் இதை வாங்க போகிறீங்க. சரிங்களா? 500ன்னு சொல்கிறப்ப கூட பெருசாக தெரியும், 499 சொல்லலாம். சரிங்களா? நீங்கள் ஜஸ்ட் 499 போட்டு விடுங்க, இந்த ஷாம்பு உங்கள் வீடு தேடி வரும். இல்லை எனக்கு வந்து 200 வேண்டாக்கா, ஜஸ்ட் நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா சில பேர் என்னதான் இருந்தாலும் நான் என்னதான் சொன்னாலும் நம்பிக்கைன்னு ஒரு விஷயம் வரணும் இல்லையா? இதோ உங்களுக்காக ஜஸ்ட் 100 கிராம்ஸ் 300 கிராம்ஸ் ஷாம்பு இதில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250, 250ன்னு சொல்ல வேணாம், 249 ருபீஸ். ஓகேங்களா? ஏன்னா இப்போல்லாம் மார்க்கெட்டிங் அப்படி தான் பண்ணுறாங்க. ஃபுல் அமௌண்ட்டை சொல்லிட்டு வச்சுக்கோங்க, 1000 ருபீஸ் சொல்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியும். அதே 999ன்னு சொன்னால் கொஞ்சமாக தெரியும். ஸோ அதே மெத்தடை நம்மளும் பயன்படுத்துவோம். அதையும் ஓப்பனாக மார்க்கெட்டில், ஏன்னா நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க தான், சேல்ஸ் பண்ணுறவங்க தான். ஸோ அவங்களுக்கு நம்மளோட ட்ரிக்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ் ஓப்பனாகவே தெரியட்டும். எல்லாருமே எல்லா தொழிலும் செஞ்சு நல்லா இருக்கணுங்க. அந்த ஒரு எண்ணம் தான். மற்ற சர்ப்ரைஸாக வச்சுக்கணும், நம்ம மட்டும் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போதுமே Trichy Mom சேனல்லேருந்து வரவே வராது. ஓகேங்களா? ஸோ இந்த 300 ml shampoo, 3 பாட்டில் ஃப்ளேவர், எனக்கு ஒரே ஃப்ளேவராக இருந்தாலும் வாங்கிக்கலாம், 3 ஒன்றா இருந்தாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 249 ருபீஸு. உடனே ஆர்டர் பண்ணுங்கள். இத்தனை பேத்துக்கு தான்ட்டெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கொடுக்கலாம். சரிங்களா? இல்லைனாலும் செஞ்சு கொடுப்போம். நான் தானே போட்டேன் ஆஃபர். ஸோ இல்லைனாலும் செஞ்சு கொடுப்போம். ஸோ நல்லாவே இருக்கும், ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து எப்படி சொல்கிறது, நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஹேர் க்ரோத் இருக்கும். குழந்தைங்களுக்கு போடலாமாங்கிற டவுட் எல்லாருக்கும் இருக்கும். தாராளமாக குழந்தைங்க போட்டுக்கலாம், வயசானவங்க போட்டுக்கலாம், எல்லாருமே போட்டுக்கலாம். ஜென்ஸ் போடலாமான்னு ஒரு டவுட் இருக்கும், கண்டிப்பாக ஜென்ஸுமே போட்டுக்கலாம். யார் யாருக்கு என்னென்ன ஷாம்பு போடுறதுன்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ கத்தாழை ஷாம்பு போடுறீங்க அப்படின்னா டேண்ட்ரஃபாக இருக்குது, அரிப்பாக இருக்குது, அதுக்கப்புறம் அலர்ஜெட்டிக்காக இருக்குது, முடி பூச்சி வெட்டாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க அழகாக கத்தாழை ஷாம்புக்கு போயிருங்க. செம்பருத்தி ஷாம்பு யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா முடி நல்லா ரஃப்பாக இருக்குது, ரொம்ப ட்ரைனஸாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க செம்பருத்தி ஷாம்பு போயிருங்க, நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். நான் ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் க்ரோத் ஆகணும் அப்படின்னா அப்படியே சின்ன வெங்காயத்துக்கு வந்துருங்க. இந்த மட்டும், அதாவது இந்த விஷயமும் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன். எந்தெந்த ஷாம்பு எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் கிளாஸ் கற்றுக்கிட்டவங்க இருப்பாங்க, இல்லை யார் யாருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ரீசெல்லர் இருப்பாங்க. நம்ம குரூப்லேயும் நிறைய ரீசெல்லர் இருக்காங்க. பட் நான் என்ன பண்ணிடுவேன்னா என்னென்ன எதுக்குன்னு அப்பப்பைக்கு சொல்லிடுவேன். பட் அந்த மாதிரி வேற யாரோட ரீசெல்லராக இருந்தாலும் இந்த வீடியோ அவங்களுக்கு பயன்பெறட்டும்.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் கண்டிப்பாக சூப்பர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆர்டர் யார் யார் கொடுக்குறாங்களோ அடுத்த ஷார்ட்ஸ்லையோ வீடியோலையோ உங்கள் மேலே நம்பிக்கையில் மட்டும் இந்த வார்த்தையை சொல்கிறேன். ஸோ யார் யார் இந்த ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய பெயரும் ஊரும் மட்டும் கூறப்படும், சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு வீடியோ விஷயம் பண்ணுறோம், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதை என்கிட்ட வாங்குறீங்க. ஸோ நான் என்னோட சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ அதனால இப்போ இந்த ஷாம்புவாக இருக்கட்டும், இந்த ஷாம்பு, இந்த மாதிரி எந்த ஷாம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப், இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லைனா அட்ரஸ் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. ஷாம்புன்னு சொல்லுங்கள். இதோட ஃபோட்டோஸும் இதோட டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறேன். ஸ்டேட்டஸில் வச்சு கூட நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கான ரேட்டு சொல்லிட்டேன், 250 ருபீஸ். இதை நீங்கள் எவ்வளோ ருபீஸ் வேணால் சேல் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய திறமை. ஸோ ரீசேல் வாங்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னால் 900 ரூபா போட்டு பிஸ்னஸ் பண்ண முடியலங்கிறவங்க ஒரு 250 ருபீஸ் போட்டு நீங்கள் சூப்பராக பிஸ்னஸ் பண்ணலாம், சரிங்களா? இதில் கூட ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கேன். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஒரே ஒரு ஆசை தான், என்னோட நோட்டில் ஒன் டே ஃபுல்லாக அந்த ஒரு பக்கம் ஃபுல்லாக ஆர்டர்ஸ் இருக்கணும். அந்த கோடு பார்த்தீங்கன்னா கூட எண்ணி பார்த்துருக்கேன், 36 கோடு வரும். ஸோ 36 ஆர்டர்ஸ் புக் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு ஆஃபருக்கு மட்டும் ஒரு 36 ஆர்டர்ஸ் கன்ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிறது உங்ககிட்ட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.